Brother வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
டிஷர்ட்லாம் நல்லா போட்டிருக்கீங்க. கிறிஸ்துவை பின்பற்றுவோர் ஒருபோதும் சக மனிதரை ஜாதியின் அடிப்படையில் புறக்கணிக்க முடியாது.
புறக்கணிக்க முடியாது.
ஃபஸ்ட்டு யார் நீங்கள்?
ஆ, என்னுடைய பேர் வந்து பால் தினகரன். திருநெல்வேலி மாவட்டம் முந்தி இருந்து இப்போ தென்காசி மாவட்டமாக பிரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சுரண்டை அப்படிங்கிற பகுதியிலிருந்து வரேன். குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் கிறிஸ்தவ மக்களாலும் அறியப்பட்ட ஒரு தெய்வ மனிதனாக வாழ்ந்து மறைந்த டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா பிறந்த ஊரான கீழச்சுரண்டை அப்படிங்கிற பகுதியிலிருந்து நான் வரேன். என்ன சொல்ல என்னை பற்றி என்னுடைய பின்புலத்தை பற்றி சொல்ல போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ சர்ச்னு சொல்லக்கூடிய பரிசுத்த பவுலின் ஆலயம் அப்படிங்கிற சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ மனிதன் நான்.
ம் கிறிஸ்தவ மனிதன் நீங்கள். அது எதுக்கு ஜாதி அடிப்படை, ஜாதியை பற்றி எதுக்கு ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு இப்படி போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க?
எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிறிஸ்துவை பின்பற்றுவோர் சக மனிதனை ஜாதி அடிப்படையில் புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிற கொள்கை வந்து எனக்கு ரொம்ப ஈர்ப்பை ஏற் என்னுடைய வாழ்க்கையில் அது ரொம்ப ஈர்ப்பை ஏற்படுச்சு. என்னுடைய வாழ்க்கையில் அது ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால், நான் போயிட்டு இருக்கக்கூடிய சர்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்களை நாடார்கள் என்று அழைத்து கொள்ளக்கூடிய மக்களால் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு சர்ச்.
ம்
அதிலும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதற்காக வந்து நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுனால என்னுடைய பதிலை நான் சொல்கிறேன்.
இல்லை, எதுக்காக நான் கேட்டேன் அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் மதம் மாற்றுறதுக்காக, ஜீசஸை பற்றி சொல்கிறதுக்காக நிறைய இடத்துல போயிட்டு வர்றதை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஜாதியை வச்சு போட்டிருக்கீங்களோ? ஸோ அது எனக்கு ஒரு டவுட் வந்து.
இன்றைக்கி வந்து ஆண்டவரை பற்றி சொல்லக்கூடிய அந்த ஊழியத்தை பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதற்காக வந்து ஆண்டவர்கிட்ட இயேசு கிறிஸ்து கிட்ட நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க? ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து விளம்பரம் தேவையே இல்லையே. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவத்துக்கு இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு பிறகு வந்து ஒரு அறுநூறு இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இஸ்லாத்தோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாப்புலேஷன் நீங்கள் கூகுளில் அடிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனாலுமே இந்தியனில் இருக்கக்கூடிய Christian பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபோர் தான். ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இவ்வளோ எங்கேயாவது நீங்கள் எனக்கு ஒரு ஆன்மீக கூட்டமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அற்புத கூட்டமோ சமாதான பெருவிழா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தினர் எங்கேயாவது ஒரு கூடுகை நடத்தியோ இல்லை மக்களை அழைத்தோ நோட்டீஸ் கொடுத்தோ ட்ராக்ஸ் கொடுத்தோ வந்து நீங்கள் வந்து சுவிசேஷம் அறிவிக்கிற மாதிரி அவங்க பண்ணுறதை நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லை. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவங்க வந்து இந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் வந்து மக்கள் வந்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க? கிறிஸ்தவத்துக்குள்ளே வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நபர் வந்து கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கப்பட்டு அவர் சுவிசேஷத்தினால வந்து ரட்சிக்கப்பட்டு தன்னுடைய பாவத்தையும் வந்து தவறுன்னு சொல்லி ஒத்துக்கொண்டு ஒரு அவர் வந்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், ஞானஸ்நானம் எடுக்கணும், சர்ச்சுக்குள்ள நான் போகணும்னு சொல்லி வரும்போது அவர் மேலே வைக்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் ஊர் என்ன, எந்த தெரு, என்ன ஆட்கள் அப்படிங்கிற கேள்வி வந்து வைக்கப்படும் போது அதனோட அல்டிமேட் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் எந்த ஜாதி பிரிவிலிருந்து வர்றாரு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மன முதிர்ச்சியில தான் வந்து இன்னைக்கு உடைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க.
ஞானஸ்தானத்துக்கும் ஜாதி வேணுமோ?
கண்டிப்பாக எங்கள் ஊரில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேனே, நான் போயிட்டு இருக்கக்கூடிய சர்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி நாடார்கள்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த போயிட்டு இருக்கக்கூடிய சர்ச்சு.
ம்.
இப்போ நாடார்கள்லேயே நிறைய பிரிவுகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே சொல்லப்போனால் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய சிவகாசி நாடார்கள் அப்படிங்கிற ஒரு பிரிவில் தான் நான் வந்தேன். ஏன் என்னுடைய ஜாதியை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஜாதியை உணர்வாளனாக இருந்தேன், எனக்கும் அந்த பெருமை இருந்துச்சு, இந்த குலத்தில் பிறந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தற்பெருமை எனக்கும் இருந்துச்சு. ஆனால் இது தவறு அப்படிங்கிறத எந்த ஒரு போதகருக்குமே எனக்கு சொல்லிக் கொடுக்கல. என்னுடைய சர்ச்சில் இருந்து எனக்கு
இல்லை, தவறுன்றது கிறிஸ்தவ கொள்கையில் அங்கே அங்கே தவறு இருக்கா, இல்லை போதகர்கள் தவறு பண்ணுறாங்க?
ஆ கிறிஸ்தவ கொள்கை வந்து த இல்லை, கிறிஸ்தவத்தில் பைபிளில் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பார்க்கணும், இந்த ஜாதியில் தான் நீ கல்யாணம் பண்ணணும், நீ ஜாதி உணர்வு உடையவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலையுமே சொல்லலை.
ஓகே,
உண்மையை சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் வந்து வாழ்ந்த காலத்தில் யூதராக இருந்த பிறந்த அந்த இதில் பிறந்திருந்தாலும் அவர் வந்து சமாரிய பெண்ணிடத்துல போய் எனக்கு தாகத்துக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பெண் மணி வந்து அவருக்கு சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு சொன்னால், நீர் யூதனாக இருக்க சமாரியனாகிய என்னிடத்துல வந்து தாகத்துக்கு சா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அவங்க வீட்டில் போய் ரெண்டு நாள் தங்கியிருக்காரு. அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே அவரோட ஏற்று இப்போ இந்த மாதிரி வாழ்வியல் முறைகள் எல்லாமே வந்து அவர் வந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. ஆனால் இது நடைமுறை வாழ்க்கையில் வந்து ஒத்து வராது, நம்மெல்லாம் ஜாதியை வந்து அவங்கவுங்க ஜாதிக்கு தான் இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய போதர்கள் வந்து அதை பின்பற்றுறாங்க.
எனி எக்ஸாம்பிள் உங்களுக்கு இருக்கா?
எக்ஸாம்பிள்னு சொல்லப்போனால் நான் போயிட்டு இருக்கக்கூடிய சர்ச்லேயே நான் சொல்கிறேனே, நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களில் பனையேறி நாடார்கள்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர் இருக்காங்க. இப்போ நான் போயிட்டு இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வியாபாரி நாடார்கள்னு சொல்லக்கூடியவங்க போயிட்டு இருக்காங்க. இந்த ப கிறிஸ்தவர்கள் தான்.
இவங்க எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான். ம்.
ஆதி காலத்திலே வந்து கிறிஸ்த இந்த சர்ச்சை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
முதல் தலைமுறையாக ஒரு கிராமத்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பனையேறி நாடார்கள் அப்புறம் வந்து மற்ற சமுதாய மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. அறிவிக்கப்பட்டு அவங்க அந்த சர்ச்சுக்குள்ளே வரணும்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த பிரிவை சார்ந்த நாடார்கள், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் வந்து அவங்களே நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். நாளைக்கு ஒரு நல்லது கெட்டது ஒரு திருமணம் அப்படின்னு சொன்னால் கூட வந்து உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டு போக வேண்டியிருக்கும். அது வந்து எப்படி சரியாகும், நாளைக்கு அதுக்குள்ளே ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால் தனியாக கொஞ்சம் ஃபண்ட் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு சர்ச் கட்டி கொடுத்துட்றோம்.
ஓ.
அதனால் வந்து என்னென்னா நீங்கள் போய் அங்கே ஆராதனை பண்ணிக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் பேர் எக்ஸ்ட்ரீமாக போய் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ நீங்களாம் சுவிசேஷம் அறிவித்து உள்ளே வரணும்னு சொல்லி யார் அழுதா, இங்கே என்ன ஆலயத்தில் இடம் இல்லை, ஆட்கள் வர கம்மியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களாம் வரணும்னு சொல்லிட்டா வந்து நீங்கள் நாங்கள் உங்களை வந்து ஏற்றுக்கொள்ளணுமா?
ம்.
அதுலேயும் எக்ஸ்ட்ரீமாக போய் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஒருத்தருக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக அவர் ஞானஸ்தானத்துக்கு போராடுறாரு. சபையில் உள்ளவங்க வந்து சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த பிரிவில் இல்லை, இந்த சமுதாய பிரிவில் இல்லை, அதனால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ போதகர்கள் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மூப்பர்கள், முக்கியஸ்தர்கள்னு சொல்லக்கூடியவங்க போதகருடைய பார்வையில் நடக்கும்.
போதகர்களை ஓகே, போதகர்களுடைய பார்வையில தான் அது நடக்குது.
ஆனால் இது தவறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய போதகர்கள் வந்து இதை கண்டிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனிப்பட்ட சர்ச் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்துன்னா இந்த சாதிய உணர்வாளர்கள்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் வந்து கொடுக்கக்கூடிய காணிக்கை வந்து நின்று போயிடும். இப்போ வந்து உங்கள்கிட்ட ஜாதி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒருத்தர் நாடார் ஒருத்தர் ஒரு சமுதாயம் தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவர் கிறிஸ்தவரும் ஒரு மாதம் மாதம் ஒரு தசம பாகம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அந்த தசம பாகத்தை வச்சு தான் இந்த போதகருடைய வருமானம் ஊழியம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஜாதி உணர்வுலேருந்து இந்த உணர்வுலேருந்து நீங்கள் விடுபடணும், நீங்கள் ஜாதி பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த சர்ச்சுக்கு போக மாட்டார்.
இல்லை, இன்னமும் அந்த மாதிரி பிரிந்து இருக்கிற சபைகள் உங்க ஊர்ல இருக்கா?
இருக்குதுங்க. ஏன் எக்ஸாம்பிள் நானே சொல்கிறேனேங்க, சுரண்டையில் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டக்கரமால்புரத்தில் இருக்குது, கொற்றிக்கோடு, அருமநல்லூர், சிவகாசியில் சாட்சியாபுரத்தில் இருக்குது, கோயம்புத்தூரில் வந்து கிறிஸ்துநாதர் ஆலயம், இமானுவேல் ஆலயம், இப்படி ஜாதிக்கு ஒரு சபைன்னு சொல்லி பிரிஞ்சு கிடக்க. அப்போது கிறிஸ் நான் எதற்கு சாதிய உணர்வாளனா இருந்து சாதி மறுப்பாளனா மாறியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், கடவுள் எல்லா மக்கள்கிட்டையும் சொன்ன எல்லா கிறிஸ்தவர்கள்ட்டையும் விழுந்த தலையாய கடமை இருந்துச்சுன்னா சொன்னால் படைப்புக்கெல்லாம் போய் நற்செய்தி அனுப்புங்க, பரப்புங்கள், அவர்களை வந்து பிதா குமாரன் பரிசுத்தாவினால ஞானஸ்நானம் கொடுத்து சீஷர்களாக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ நற்செய்தி அறிவித்து ஒருத்தர் வந்து ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்குள்ளே வரும்போது அவரை பார்த்து வைக்கப்படக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஜாதி, என்ன ஆள்கள்? அப்போ இது ஒரு நாற்றம் எடுக்கிற ஒரு வேலை தானே, ஒரு துர்நாற்றம் நிறைந்த ஒரு இது தானே. ஏற்கனவே சாதிய அடிப்படையில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் திரும்பவும் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளும் அதே ஜாதி இருக்குங்கும் போது அவங்க இங்கே வந்து என்ன மாற்றத்தை கண்டுட்டாங்க?
சார், உங்களுக்கு இது எப்படி தெரிய வந்துச்சு? இது ஜாதின்றது தப்பு.
எனக்கு
இப்போ அவங்க அவங்க இருக்கிற அந்த இதில் தான் நீங்களும் மூழ்கி இருக்கீங்க.
இருந்தேன்
நீங்கள் எப்படி தனியாக வரீங்க?
இல்லை. இப்போ அறிவிக்கப்படாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? பைபிள் ஒரு வசனம் இருக்கு. இப்போ எனக்கு வந்து இது தவறு அப்படிங்கிறத எங்கே நான் இது வந்து ஒரு மனதளவில் எனக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் நான் வந்து இப்போ ஜாதிக்கு எதிராக பேசுகிறவங்க வந்து பெரும்பாலும் யாராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா ஜாதியால் பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்க தான் ஜாதி ஒழியணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் உலக வழக்கின்படி தங்களை வந்து தாழ்த்தப்பட்டோர்னு அழைக்கிறவங்க தான் வந்து வர்ணாசிரம கொள்கைக்கு எதிராக, ஜாதியத்துக்கு எதிராக அப்படின்னு சொல்லி பேசுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஜாதியால் பாதிக்கப்படலை. ஆனால் பாதிப்பு உட்படுத்தக்கூடிய அந்த பிரிவில் இருந்து அந்த ஜாதியால் இன்னொருத்தன் ஒடுக்கப்படுறதை நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன். ஸோ ஜாதியால் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலிருந்து நான் வந்து கண் கூட பார்க்குறேன். அப்போ ஒரு கூட்டம் மக்கள் பார்த்துருக்குறேன்.
பார்த்துருக்கீங்க, என்ன பார்த்தீங்க?
என்ன அப்படின்னு சொன்னால், எங்களுடைய ஆலயத்தில் நான் சிறுவயனாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிறிஸ்மஸ் காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த எந்த கிறிஸ்மஸ் பண்டிகை முடிஞ்சோடனே அதிகாலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு அந்த சர்க்கரை பொங்கல் அப்படின்னு சொல்லி இனிப்பு பாயாசம்லாம் கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்போது என்னென்னா அந்த ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அநேக இந்து மக்கள், புற மற்ற மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள்லாம் இருப்பாங்க, மற்ற ஜாதியினர் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய மக்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த பந்தியில் கலந்து கொள்றதுக்கு வர்றாங்க. அப்படி வரும்போது என் கூட இருக்கக்கூடிய படித்த பையன், ஒரு எட்டு வயசு பையன், நானும் எனக்கும் அந்த வயசில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் பார்க்குறேன். உள்ளே வந்து அந்த பாயாசத்தை வாங்குறதுக்காக கையில் தட்டை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அப்போது வந்து இந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு மூப்பர்னு சொல்லக்கூடிய அந்த முன்னணியில் இருக்கக்கூடிய அந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து வர்றாரு. அவனுடைய காதை பிடிச்சி திருகி வெளியே கொண்டு கேட்டு கிட்ட கொண்டு விட்டுட்டாரு. எங்கள் ஆட்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ கிறிஸ்தவத்துடைய முக்கிய கொள்கையே வந்து என்ன பார்த்தீங்கன்னா அன்பு அப்படிங்கிறது தான் சாராம்சம். இந்த ஒற்றை கொள்கையில தான் வந்து கிறிஸ்துவ வந்து நான் எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொண்டாரு, என்னுடைய பாவ வாழ்க்கையை வந்து அவர் பாராம நான் வந்து என்னுடைய பாவத்தை அறிக்கை செய்யும் போது அதை மன்னித்து என்னை ஏற்றுக்கொண்டாரு. ரோமரில் இருக்கக்கூடிய வசனங்கள் பதினைந்துல அதானே சொல்லுது, தேவனுக்கு மகிமையுண்டாக கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்ட போல நீங்களும் பிறரை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தானே. அப்போ இந்த கொள்கையை பின்பற்றக்கூடியவங்க ஏன் இப்படி நடந்தாங்க? எங்கள் ஆட்கள் மட்டும்தான் சாப்பிடணும். இன்றைக்கும் வந்து அந்த சர்ச்சில் இருக்கக்கூடியவங்களுக்கு வழங்கப்படுற பேர் என்ன, இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த சர்ச்சில் இருக்கிற மக்கள் வந்து கேட்டை பூட்டிட்டு தான் சாப்பிடுவாங்க, வேற யாரையும் உள்ளே சேர்க்க மாட்டாங்க.
ம்.
அப்போது இது கண் கூட நான் பார்க்குறேன். அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த பையன் வந்து இருக்கிறப்பல அவர்கிட்ட நான் பேசுகிறேன், ஏன் நீங்கள் வந்து திரும்ப வந்து சர்ச்சுக்குள்ளே வரலன்னு சொல்லி. அங்கே வந்தால் தான் வந்து என்னைய வந்து ஜாதி அடிப்படையில் புறக்கணிக்கிறாங்களே, உங்கள் ஆட்கள் மட்டும் தானே நீங்கள் உள்ளே இருப்பீங்க, நான் வந்தால் என்னைய வந்து நான் உங்களோட நான் தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி தானே நீங்கள் என்னை வெளியே பத்துருவீங்கல்ல, எனக்கு பாகுபாடை காட்டுறீங்களே. அப்போ அந்த சகோதரத்துவம், சமத்துவம், அன்பு அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து கிறிஸ்தவங்கிட்ட இல்லையே, குறைஞ்சிட்டு போகுதே. இயேசு கிறிஸ்து நம்மளை எப்படி ஏற்றுக்கொண்டாரு? நம்ம எல்லா பாவத்தையும் அறிக்கை விட்டு பரிசுத்தவானா மாறினதுக்கு அப்புறமா நம்மளை ஏற்றுக்கொண்டாரு. நான் இருக்கிற பாவத்தில் இருக்கிற வண்ணமாகவே இருக்கும்போது என்னை அவர் ஏற்றுக்கொண்டார்ல. தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எவ்வாறு அன்பு கூறுவான்? அப்போ அந்த வசனத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உதட்டளவுல தான் சொல்றாங்களே தவிர நடைமுறை வாழ்க்கையில அவங்க பின்பற்றுறவங்களா இல்லை.
ம்.
இந்த மாதிரி சம்பவங்கள் தான் என்னை பாதிக்கும். அப்போ இந்த பாதிப்புக்கு உள்ளவங்கள இருந்து எப்படி நான் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் யூடியூப்ல இந்த அந்த காணொலிகள்லாம் பார்க்குறேன். போதகர் அகத்தியன் அவர்களுடைய காணொலிகள்லாம் பார்க்குறேன். அன்புள்ளவர்கள் பிறரை கீழ் சாதி என்று புறக்கணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இதை நான் படித்து பார்க்கும்போது தான் வந்து ஜாதியம் அப்படிங்கிறது சுவிசேஷம் பரவுவதற்கு ஒரு தடையான ஒரு பெரிய சக்தியாக இருக்குது. அப்போ இந்த கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஜாதியை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி தான் அவர் போராடுறார். ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மதத்துலேயும் வந்து ஜாதியின் பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. நாங்கள் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் போராடிட்டு இருக்காரு. ஏன் கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் உலக வழக்கின்படி தன்னை வந்து ஒரு கிறிஸ்தவ நாடார், கிறிஸ்தவ பள்ளர், கிறிஸ்தவ தேவர், கிறிஸ்தவ பறையன் என்று அழைத்துக் கொள்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? இப்போ அப்படி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு உள்ளே போனாலும் அங்கே வந்து ஒரு இஸ்லாமிய பள்ளன், இஸ்லாமிய தேவன், இஸ்லாமிய நாடார் அப்படின்னு சொல்லி யாரையுமே அங்கே கூப்பிடுறது இல்லையே, அவங்க எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறாங்களே. அப்படி பார்க்கும்போது சகோதரத்துவம், அன்பு அப்படிங்கிறதுல இஸ்லாம் மார்க்கம் அதிகமாக இருக்க போய் தானே அவங்க எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள போய் தானே அந்த மார்க்கத்துக்கு வந்து நிறைய மக்கள் மாறிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பேத்கர் வந்து ஆறு லட்சம் தலித் மக்களை கூட்டுக்கிட்டு அவர் வந்து சாதிய ஒடுக்குமுறையினால பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவர் தேடி வந்திருக்க வேண்டியது இஸ்லா கிறிஸ்தவ மார்க்கத்தை தானே.
ம்.
இந்த கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ளே அவர் ஜாதி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சதுனால தான் அவர் பௌத்தத்தை தேடி போறாரு. இதே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் தலித் இந்துக்கள் மீனாட்சிபுரத்தில் ஒரே நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பௌத்த மதத்துக்கு இஸ்லாத்துக்கு மாறுறாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம் போதகர்கள் தெரிஞ்சு சாதி தப்புன்னு தெரிஞ்சு அனுமதிக்கிறாங்க.
ஆ போதகர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பாவமா அப்படின்னு சொல்லியே வந்து அவங்க அதை கன்சிடர் பண்ணவே இல்லைங்கிறதான் என்னுடைய கண்டுபிடிப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க விபச்சாரத்தை கொடுத்து பேசுவாங்க, சிகரெட் குடிக்கிறத பற்றி பேசுவாங்க, மது குடிக்கிறத பற்றி பேசுவாங்க, படங்கள் திரைப்படங்கள் பார்க்குறத பற்றி பேசுவாங்க, இதெல்லாம் பாவம்னு சொல்லி பேசுவாங்க, இதெல்லாம் கடவுளுக்கு விரோதமான கொள்கை, பைபிளுக்கு விரோதமான கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வனத்தில் போனாலும் இனத்தோட தான் சேரணும், இதெல்லாம் கிராமத்தில் சொல்லக்கூடிய பழமொழிகள்.
ம்.
அவங்கவுங்க அவங்க ஜாதிக்காரங்களும் இருக்கல என்ன தப்பு, இப்போ அப்படி ஒற்றுமையாக இருந்து போகிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இவங்க ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
ம். ம்.
அதாவது பைபிள் என்ன வசனம் சொல்லுதுன்னா, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுவாதீனம் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. தென்னிந்திய திருச்சபையோட லோகோவில் பார்த்தீங்க அப்படின்னா that they may all be one அப்படின்னு சொல்லியிருக்கு. அதோட தமிழாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. அப்படி ஒன்றாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஒற்றுமையாக தானே இருக்கணும்.
இல்லை, நீங்கள் இப்படி வந்து இப்போது நீங்கள் எட்டாவது பேட்டி கொடுக்குறீங்க, இதை நீங்கள் மற்ற இடத்துலையும் இது மாதிரி டிஷர்ட்லாம் போட்டு போயிட்டு பரப்புறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
உங்கள் கிறிஸ்தவத்தை நீங்களே அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லையா?
இல்லை, அவமானப்படுத்துகிறதா நான் நினைக்கல. அதாவது என் வீட்டுக்குள்ளே வந்து இப்போ கிறிஸ்தவர்களுடைய முக்கியமான பணி என்னன்னு சொல்லி நான் முதல்ல சொன்னேன், மறைப்பரப்பு பணி அப்படின்னு சொல்லி. அதாவது நான் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு இயேசுவின் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், நீங்களும் எங்களுடைய மதத்துக்குள்ளே வாங்க, எங்களுடைய மார்க்கத்துக்குள்ளே பின்பற்றுங்க, இயேசு ஒருவரே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. இந்த கொள்கையை நான் பிறர்கிட்ட போய் சொல்லும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வைக்கக்கூடிய எங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம், எந்த வகையில் நீங்கள் எங்களோட பெட்டராக இருக்கீங்க, நாங்கள் பின்பற்றக்கூடிய அதே ஜாதிய வழிபாடுகளையும் ஜாதிய முறைகளையும் நீங்கள் பின்பற்றுறீங்க. இப்போ நான் இது பேட்டி கொடுக்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சுய மதத்தையே வந்து நான் வந்து விமர்சனம் பண்ணுறேன், என்னுடைய நான் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தை நான் தாழ்த்தி பேசுகிறேன் அப்படின்னு என்னுடைய வீட்டுக்குள்ளே நாற்றம் அடிக்குது சார். என் வீட்டுக்குள்ளே நாற்றம் இருக்கும்போது உங்களை ஒரு கெஸ்ட்டாக நான் வீட்டுக்குள்ளே வாங்கன்னு எப்படி கூப்பிட முடியும் என்ன?
அது உள்ளே போய் சைலண்ட்டாக சொல்லுங்கள் சார். பப்ளிக்காக வந்து இது மாதிரி அசிங்கப்படுத்துறீங்களே உங்கள் கதையை யார் வருவா மதிச்சு?
இல்லை
நீங்கள் இப்படி அசி இப்போ உங்கள் வீட்டில் இப்படி இவ்வளோ கேவலம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, எப்படி உள்ளே வருவாங்க? எப்படி கிறிஸ்துவ ஏற்றுப்பாங்க, கிறிஸ்தவத்தை ஏற்றுப்பாங்க?
இல்லை, இது தப்புன்னு சொல்லி இன்னைக்கு போதகர் அகத்தியன் பேசுகிற மாதிரி நான் இன்னைக்கு வந்து ஊடகத்தில் வந்து உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்குற மாதிரி எல்லா போதகர்களும் பேசணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போது நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் அந்த கேள்வி வந்து ஊடகத்துக்கு முன்னால் எதற்காக பொது வழியில் இதை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தோட தென்காசி மாவட்ட பொறுப்பாளராக நான் இருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகநூலில் நிறையா சாதி மறுப்புக்கு எதிராக சாதி மறுப்புக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிடுறேன், சாதிக்கு எதிரான வாசகங்களை நான் இப்போ பிரிண்ட் பண்ணி டிஷர்ட் போட்டு நான் போகிறேன். நிறைய சர்ச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த டிஷர்ட்டோட நான் போகிறேன்.
அங்கே இருக்கக்கூடிய பாஸ்டர்ஸ் வந்து என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, எதுக்கு இந்த டிஷர்ட்லாம் போட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குறிப்பாக சொல்ல போனால் நாலு மாடி சம்பவம் பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து இந்த கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தினர் வந்து எவ்வாறு பாதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான் அனுமதி வாங்காமல் போயிட்டீங்க வச்சு நிறைய விமர்சனங்கள், நிறைய கமெண்ட்கள்லாம் பார்க்குறோம். இப்போது மோகன் சி அண்ணன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுவிசேஷம் பரவுவதற்கு தடை செய்ய சாத்தான் உண்டாக்கிய இந்த உணர்வுகளை சாதி உணர்வு விட்டு கிறிஸ்தவர் மனம் திரும்ப வேண்டும், அதற்கான முயற்சி இந்த புத்தகம் சொல்லி இந்த புத்தகத்துக்கு அணிந்துரையை எழுதியிருக்காங்க. அப்போ அவர் ஒரு ஜாதிய உணர்வு, ஜாதி மறுப்பு கொள்கையை உடையவர், ஜாதிக்கு வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிரான பாவம் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு உணர்வை நம்பி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்துல இருந்து ஒரு இருபத்தைந்து பேர் அங்கே வந்து போனாங்க, டிஷர்ட் அணிஞ்சு போனாங்க. ஏன்னா மோகன் சிலாசரஸ் ஐயா நடத்துகிற அந்த நாலு மாவடியில் இருக்கக்கூடிய திறப்பின் வாசல் ஜெபத்தில் கிட்டத்தட்ட நாற்பதுல நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் மக்கள் வரைக்கும் அங்கே கூடுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நூற்றுக்கு நூறு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவனுடைய வழியின்படி நடக்கிறவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அங்கேயும் சில சாதிய உணர்வாளர்கள் இருப்பாங்க, நாடாறு கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, தங்களை வந்து அழைத்துக் கொள்ளக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னால் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறக்காக நான் போகிறோம். அப்போ எல்லா இடங்கள்லையும் வந்து எங்களுக்கு எதிர்ப்பு தானே வருது. அப்போ எதிர்ப்பு வர போது வந்து நான் இதை பொது வழியில் பேசி தான் ஆக வேண்டியிருக்கு. இப்போ வந்து என்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து நான் பொது வழியில் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்ல.
நீங்கள் பேசி பார்த்துட்டீங்க, முட்டி மோதி பார்த்துட்டீங்களா?
முட்டி மோதி பார்த்தா என்னால் முடியலை, போராடி பார்த்தா என்னால் முடியல. முகநூலில் நான் ஒரு கருத்து எழுதினா கூட அதற்கு விமர்சனங்கள் யார் வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்த சாதிய உணர்வு கிறிஸ்தவர்கள் தான் முன்னணியில் வந்து வைக்கிறாங்க. அவங்க பைபிளோட வசனங்களை மேற்கோள் காட்டியே சொல்கிறாங்க. பைபிளில் ஆபிரகாம் சாதி பார்த்தாரு, தான் சொந்த ஜனத்துல தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னார், இந்த ஜாதியில தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னார். இப்படியான வசனங்களை இதுக்கு வந்து விளக்கப்பூர்வமான ஆதாரப்பூர்வமான வேத வசனத்தின் அடிப்படையில் பதில்கள் சொன்னாலுமே தனிப்பட்ட முறையில் தாக்குதல் தான் இருக்கு. எனக்கு மிரட்டல் கால்கள்லாம் வருதுங்க. எனக்கு ஃபோன் பண்ணி வந்து இல்லை நீ ஒன்று கிறிஸ்தவர்கள்னு சொல்லக்கூடிய நான், அதாவது நான் எந்த ஜாதியில் பிறந்தேனோ, உலக வழக்கின்படி நான் எந்த ஜாதியில் பிறந்தேனோ அந்த ஜாதியை சேர்ந்த மக்களே வந்து எனக்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்களே.
யார் கிறிஸ்தவர்கள் கிட்ட இருந்தா?
நீ இந்த டிஷர்ட் போட்டு வந்து அவன் தலையை வெட்டி போடுவேன், நீ எல்லாம் எங்கே நீ எங்கே இருக்க, உனக்கு எந்த ஊர், நான் வாரங்களா உன் ஊருக்கு, இப்படி சொல்லி என்னை மிரட்டுறாங்களே. ஜாதி மறுப்பு கொள்கையை வந்து நான் தூர விடணும்னு சொல்லிலாம் வந்து எனக்கு எதிராக நிற்கிறாங்க. ஐயா நான் கண்டுபிடிச்சது என்னன்னு சொன்னால், இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒழிஞ்சுதுன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து இஸ்லாம் வளருது, நாத்திகம் வளர்ந்துட்டு போகுது. கிறிஸ்தவம் வளராததுக்கு காரணம் என்ன? நாத்திகத்தை பற்றி யாருமே வந்து பேசலை, பெரிய அளவில் வந்து ப்ராடக்டை வந்து அந்த இதை பற்றி விளம்பரம் பண்ணவும் இல்லை. இஸ்லாத்தை பற்றி யாரும் பெரிய அளவில் விளம்பரம் பண்ணவும் இல்லை. இன்னைக்கு ஊருக்கு ஊரு சர்ச் இருக்குது, ஊருக்கு ஊரு சின்ன சின்ன ஜெப வீடு போதகர்கள்னு எழும்பிட்டு இருக்காங்க. ஆனாலுமே ஏன் ஏண்டோர் இத்தனை கோடி மக்கள் இருந்தும் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவரோட எண்ணிக்கை வந்து டூ பாயிண்ட் ஃபோரில் இருக்குது.
ம்
அப்போ வர்ணாசிரம கொள்கைன்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதிய கொள்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவத்திலும் இருக்குது. அப்போ என்ன மாற்றத்தை தேடி கிறிஸ்தவ மக்கள் இங்கே வரணும், பிற மதத்திலிருந்து இந்த மக்கள் இங்கே வரணும்?
ம் இல்லை, நீங்கள் அதுக்கு அகத்தியன் அவர்களை மேற்கோள் காட்டணும் தான் சொல்கிறேன். அவர் மேலே ரொம்ப நாளாக சில பேர் வச்சுக்கிட்டு இருக்க விமர்சனம், ரொம்ப நாடார்களையே திட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. நீ நீங்களும் அந்த பின்னணியிலேருந்து வந்திருக்கிறதுனால கேட்குறேன், அவர் கூடயே இருக்கீங்க. ஏன் அவர் நாடா சாதி வெறியை எதிர்க்கிறவர், அவர் ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டும் தீவிரமாக எதிர்க்கிறாருன்னா அப்போ சாதி வெறியோடு இவர் எதிர்க்கிறாரா அப்படின்ற மாதிரி கூட விமர்சனம் வருது.
இல்லை, ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அகத்தியன் ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக வழக்கின்படி ஒரு ஒரு இடைநிலை ஜாதியில் பிறந்திருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு ஜாதி மறுப்பாளர் தான். அவர் என்னையுமே வந்து தன்னை வந்து இந்த ஜாதியில் பிறந்தேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிற மாட்டார். தன்னை அறிமுகப்படுத்தும் போதும் வந்து இந்த ஜாதியில் பிறந்தேன்னு சொல்ல மாட்டார். அவர் வந்து குறிப்பாக வந்து இந்த நாடார் சமுதாய மக்கள்னு சொல்லி அவங்கள எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விமர்சனத்தை வச்சிங்க. அதற்கான பதிலை வந்து சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு சாதாரண நான் உலக வழக்கின்படி நான் ஒரு நாடார் அப்படிங்கிற பிரிவில் பிறந்தேன். நான் வந்து இந்த ஜாதியம் தவறு அப்படிங்கிற கொள்கையை வந்து நான் ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால் நான் ஒரு ஜாதிய உணர்வாளன் தான் இருந்தேன். அது இயல்புலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த நாடார்கள் வந்து ஜாதிய உணர்வாளர்கள் தான் இருப்பாங்க இருக்கு. நான் ஒரு சாட்சி தானே, சரிங்களா? இந்த நாடார்களுடைய வரலாறு என்னங்கிறத நீங்கள் பின்னணியிலேருந்து பார்த்தாதான் இவங்க எப்பேற்பட்ட கொடுமைகளெல்லாம் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் தாம் படுற கஷ்டத்தை இன்னொருத்தவங்க அவங்க செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி என்னமோ நாடார்கள் வந்து பொருளாதாரத்தில் மேலோங்கி, கல்வியறிவில் மேலோங்கி, கடைகள்லாம் வைத்து வர்த்தக நிறுவனங்கள்லாம் வைத்து உயர்ந்தவங்களாக இருந்தாலும் ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய உங்களோட வரலாறுகளை நீங்கள் பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய கமுதி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்கே இந்து கோயிலுக்குள்ளே இந்த நாடார் சமுதாய மக்கள் வந்து உள்ளே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மன்னரால் வந்து இவங்களுக்கு எதிராக வழக்குகளே நீதிமன்றத்தில் போடப்பட்டது. அதில் இந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஆலயத்தை வந்து இவங்க தீட்டுப்படுத்திட்டாங்க, அதனால் வந்து ஆலயத்தை வந்து சுத்தப்படுத்துவதற்கான அபராத தொகையை ஐநூறுரூபா கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கோர்ட்டு கட்டணும்னு சொல்லி தீர்ப்பு வருது. சிவகாசியில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இந்து ஆலயத்துக்குள்ள இந்த நாடார்கள் வந்து உள்ள நுழையும் போது இவங்க தாழ்த்தப்பட்டவங்க தீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து உள்ள நுழையிறதுக்கு தடுப்புகள்லாம் வந்து அமைத்தவங்க, ஆதிக்க சாதியினர்னு சொல்லி அன்றைக்கு தங்களை அழைத்து கொண்டவங்க. இன்றைக்கு திருவிதாங்கூர் சமஸ்தான ஆட்சிகளை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நாடார் என்று தன்னை சாணார்கள் என்று ஒரு காலத்தில் தங்களை அழைத்து கொண்ட மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அடுக்கு சாதிய அடுக்குமுறை ஒடுக்குமுறையினால பாதிக்கப்பட்டாங்க. முலைவரி சட்டம் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்பேற்பட்ட பின்னணியிலிருந்து வந்தவங்க இன்னைக்கு வந்து கிறிஸ்தவ மிஷினரிகளால் கொஞ்சம் கல்வியறிவு கொட்டு கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேலோங்கி படித்து மேலே வந்ததுக்கப்புறம் அதே நாடார்கள் தன்னை விட கீழான ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து ஒதுக்கு ஒடுக்குறான் அப்படின்னு சொன்னால் அப்போ அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதி உணர்வு மட்டும்தானே. இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதற்காக அகத்தியன் குறிப்பாக நாடார்கள் மேலே விமர்சனம் வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்டனால திரும்ப நான் சொல்கிறேன். இப்பேற்பட்ட ஒரு ஒடுக்குமுறை வரலாறு நிறைந்தவங்க இன்னைக்கு எதுக்கு வந்து ஜாதிக்கு வந்து ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உணர்வு தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்லேயும் சரி இல்லை எல்லா இடத்துலையும் வந்து யூடியூப்பில் இந்த வீடியோக்கள்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் ஜாதி மறுப்புக்கு ஆதரவான வீடியோக்கள்லாம் போடுறவங்க அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜாதி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் வந்து போடுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ நாடார்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய மக்கள் தான். அவங்க தான் வந்து இதை எதிர்க்கிறாங்க. இதை நேரடியாக நான் பார்த்துருக்குறேன். எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டினவங்களும் கிறிஸ்தவ நாடார் தானே. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் வந்து பெரும்பான்மையான தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்புகளாக இருக்கட்டும் இல்லை ஊழியங்களாக செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சந்து பொந்துகள்லாம் வந்து வந்து கிறிஸ்தவத்தை பரப்பக்கூடிய முக்கிய பங்கு வகித்தவர்கள் இந்த நாடார்கள் தான். ஏன்னா கடற்கரையோரங்களில் இல்லை கிராமங்களில் இருக்கக்கூடிய மிஷினரிகளால் வந்து நேரடியாக தொடப்பட்டு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு முதல்ல அவங்கள ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை வந்து ரட்சகராக உலகமெங்கும் வந்து இன்றைக்கி வட இந்தியாவில் நடக்கக்கூடிய அநேக மிஷினரி ஊழியங்களுக்கு ஸ்தாபனங்களுக்கு வந்து ஃபண்ட் இந்த இது மாதிரி ஊழியங்களுக்கு தாங்குறவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நாடார்கள் தான். அப்போ அவங்க ஒரு சமூக கட்டமைப்போடு இருக்கிறாங்க. இந்த கட்டமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு தான் நான் நினைக்கிறேன். வேற அவங்க படித்து மேலே வந்துட்டாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய இடத்த பிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். இதனாலேயே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதினா இருந்தே ஆகணும், கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இப்போ நேற்றைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்குமுறையில் இருந்தவங்க தான் கூட இருக்கக்கூடிய மற்ற சமூகத்து மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி மேலே கொண்டு வரணுமே. அதானே வந்து எல்லாருமே அன்புள்ளவர்கள் வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணுமே. இல்லை நான் மேலே வந்துட்டேன் நீ கீழே தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லி சப்ரஸ் பண்ணுறது எந்த வகையில் நியாயம்? இது ஒரு தவறு அப்படிங்கிறது போதகர் அகத்தினோட போதகத்தின் மூலமாக தான் நான் கற்றுக்கொண்டேன். அதனால தான் வந்து எனக்குள்ளே இருந்த இந்த நாடார் அப்படிங்கிற, அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி நாடார் அப்படிங்கிற அந்த பெருமையில் நான் இருந்தேன். இப்போ பவுல் தன்னை அறிமுகப்படுத்தும் போது சொல்லுவார், நான் தர்சு பட்டணத்து யூதன், கமாலியேலின் பாதத்திலிருந்து வளர்ந்தவன், விருத்த சேதனத்தின்படி எட்டாம் நாள் விருத்த சேதனப்பட்டவன், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றஞ்சாட்டப்பட்டவன், இப்படி தன்னை வந்து அறிமுகப்படுத்துறார். இது தனக்கு லாபமான எல்லா விஷயத்தையும் கிறிஸ்துவுக்காக நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன்னு சொல்றாரு. அப்போ எனக்கு வந்து இன்னைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு வியாபாரி நாடார், எனக்கு வந்து இந்த கிறிஸ்தவ வியாபாரி நாடார்னு சொல்லி அடையாளத்தோட நான் போனோம்னு சொன்னா என்னை ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க. எனக்கு முக்கியமான பொறுப்பு வழங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அது எல்லாமே எனக்கு வேண்டாங்க. எனக்கு கிறிஸ்தவ நாடாருங்கிற பேரே வேண்டாங்க, நான் ஜாதியே வேண்டாங்க. நான் கடவுளை பின்பற்றக்கூடிய ஒரு கிறிஸ்து, உண்மையான கடவுளை பின்பற்றக்கூடிய ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி நான் அந்த அடையாளம் எனக்கு போதுங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னால் வெள்ளைக்கார மிஷினரிகள் இந்தியாவுக்குள்ளே வரும் முன்னால் இவங்க வந்து உலக வழக்கின்படி ஒரு ஜாதிய ஒடுக்குமுறையால் தான் பாதிக்கப்பட்டிருந்தாங்க இந்த நாடார் மக்கள். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு கல்வியறிவில், பொருளாதாரத்தில், மருத்துவம் மற்ற விஷயங்களில் மேலோங்கி வந்ததுக்கு அப்புறமே தன்னை வந்து ஒரு மேலோங்கினவனாக நினைக்கணும், மேல் ஜாதி என்று நினைக்கணும்னு சொன்னால் தனக்கு கீழே வந்து பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட நிலைமையில ஒருத்தன் இருந்தால் தான் தன்னை மேல் ஜாதி நினைப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனநிலைமையில தானே இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய பாவம் இல்லையா? கிறிஸ்தவத்து மதத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமே நான் கிறிஸ்தவ நாடார், நீ கிறிஸ்தவ பள்ளர் அப்படின்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? தனக்கு கீழே ஒருத்தன் வந்து ஒடுக்கப்பட்டவன் கிடக்கணுங்கிற மனநிலைமை ஒரு பெரிய பாவமானத. அநீதியெல்லாம் பாவம் தானே. இப்போ சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிற கொள்கைக்கு அதனால் விரோதமான கொள்கை தானே இந்த ஜாதி கொள்கை. அதனால தான் வந்து என்னன்னா வந்து நாடார்கள் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்களில் நான் சரின்னு தான் சொல்லுவேன். நான் சரின்னு தான் சொல்லுவேன். நாடார்கள் உண்மையிலே ஜாதி உணர்வாளர்களாக இருந்தாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் விடுபடணும். எதுக்கு எப்படி விடுபட முடியும்னு சொன்னால் இவங்களுக்கு சத்தியத்தை அதிகமாக சொல்லணும். அவங்களுக்கு பைபிளில் உள்ள வசனத்தின் அடிப்படையில் போதகர்கள் போதிக்கணும். திருச்சபைகளில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆராதனை நடக்கும்போது ஜாதியம் ஒரு பாவம். இப்போ சிறு பிள்ளைகளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பொய் சொல்கிறது பாவம், திருடுறது பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஜாதி பார்க்குறதும் பாவங்க அப்படின்னு சொல்லி ஓய்வு நாள் பள்ளின்னு சொல்லக்கூடிய சண்டே கிளாஸில் இதுலேருந்தே நமக்கு சிறு பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். திருச்சபை இந்த ஊடகத்தின் மூலமாக வைக்கக்கூடியவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விண்ணப்பம் வேண்டுதலை தான், திருச்சபையில் சாதி பார்க்கக்கூடாதுங்க, ஒரு கிறிஸ்தவன் சாதி பார்க்கக்கூடாதுங்க அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து எல்லா பாஸ்டர்ஸும் போதிங்க. அகத்தின் ஐயா மட்டும்தான் போதிக்கணும்னு கட்டாயம் கிடையாது, எல்லாருமே போதிங்க.
இப்போ ஊடகங்களில் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சாதி மறுப்புக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து பேசுகிறாரு புரட்சி போதகர் அகத்தியன் அப்படி இந்த டேக்லைனோட நிறைய யூடியூப் வீடியோலாம் பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய புரையோடி கிடக்கும் இந்த சாதியத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரே நபரான அகத்தியன் மட்டும் தான் பார்க்குறேன். இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க. இப்போ அகத்தியன் அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொள்கையில் பிடிச்ச பிடியில் உறுதியாக நிற்கிறது வந்து எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் அந்த கொள்கையிலேருந்து மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு போதகரோட அகத்தியன் மட்டும்தான். இப்போ அவரோட நான் இணைஞ்சிருக்கிறேன். இயக்கத்தில் நிறைய ஆயிரத்துக்கணக்கான தோழர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதிய மறுப்பு கொள்கை உடையவர்களாக இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒற்றுமையோடு இருந்து செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும். இப்போ நாங்கள மாதிரி ஆட்கள்லாம் இணைஞ்சிருக்க போய் தான் அகத்தியன் ஐயா கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு. இப்போ இந்த கொள்கையினால, இந்த ஜாதி மறுப்பு கொள்கையினால நிறைய மா நபர்கள் வந்து ஜாதியிலிருந்து விடுதலை பெற்று பெற்று வராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நிச்சயமா பிரதர், சிறப்பான பணி. எந்தெந்த வகையில் உங்கள் பணியை தொடரணுமோ தொடருங்க. உங்கள் நல்ல நோக்க நிறைவேற வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.